மக்களை இங்கே வாங்க, நான் உங்களுக்கு பாருங்க கரும்பு காமிக்கிறேன். வாங்க வாங்க பாருங்க மக்களை. நாங்கள் இருந்த இது சின்ன வயசில் இதுதான் மக்களை கரும்புன்னு நினச்சி சாப்பிடுவோம். இப்போ கரும்பு நிறைய வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் சின்ன வயசில் நாங்கள் இதுதான் கரும்புன்னு திம்போம். இதை எடுத்துட்டு
நாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
கரும்பு.
இதுதான் மக்களை திங்கிற ஐட்டமாக இருந்தால் என் பையன் எப்படியும் வந்துடுவான்.
வீட்டுல கழுவி கழுவி ஊத்த போறாங்க.
மக்களை இங்கே வாங்க மக்களே, என்ன உங்க வாங்க மக்களே வாங்க பாருங்க மக்களே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது மக்களே,
இதுல இனிப்பு வேற.
இனிக்கும்டா. ஆனால் இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது மக்களே. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப லைட்டாக இனிப்பு இருக்கு.
இப்ப என் பிள்ளைக்கு கொஞ்சம் கடிச்சு கொடுத்துருந்துருக்கலாம். ஒரு கரும்பு வேணுமா? ஆளும் கரும்பு சாப்பிட்றியா?
இருங்க மக்களே, இன்னொரு கரும்பு பிடிப்போம்.
வேண்டாம்ப்பா சாமி.
இங்க
ஐயோ,
அண்ணா நிறைய கரும்பு, ஏன் நிறைய கரும்பு, ஏன் நிறைய கரும்பு.
வாங்க மக்களே, மக்களே தெரியல மக்களே.
நாங்களே சாப்பிடுவோம்.
ஆள ஒண்ணுமே செய்யாது. இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு பார்க்கலாம். நாங்களாம்.